Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு தலையணையும் அதோடைய கவரையும் கட்டிங் ஸ்டிச்சிங் பார்க்க போகிறோம். ஸோ தலையணைக்கு வந்து இந்த கிளாத்தை யூஸ் பண்ண போகிறோம். இதுக்குள்ளே தான் இது பேக் மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே அந்த காட்டனோ இல்லைனா அவங்க வீட்டில் நீங்கள் டெய்லராக இருந்தால் கட்டிங் ஸ்டிச்சிங்குள்ளே மீதி உள்ள சின்ன சின்ன கிளாத் இருக்கும், அது கூட உள்ள ஃபில்லிங் கொடுக்கலாம், இல்லைன்னா காட்டன். ஸோ அந்த இதுக்கு இந்த ஒயிட் கிளாத்தை யூஸ் பண்ண போகிறோம். இதோடைய கவர் கவருக்கு வந்து நம்ம இந்த காட்டன் கிளாத்தை யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது ஒரு சின்ன சைஸ் தலையணை தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த கிளாத்தில் நம்ம கட்டிங் பார்க்கலாம். இது வந்து ஒரு சின்ன சைஸ்னோடனே இந்த கிளாத்தை பாருங்கள், இது ஒரு வேட்டி துணி தான். இதை வந்து இந்த மாதிரி மடக்கியிருக்கேன். இந்த பக்கம் மடக்கு, இது ஒரு குட்டி பிள்ளை சைஸில். இது பாருங்கள், ஹைட் வந்து இந்த மாதிரி ஃபிஃப்டீன் எடுத்திருக்கேன். இது டபுளில் ஃபிஃப்டீன் கிளாத் ஃபோல்டடாக இருக்குது. இது இந்த மாதிரி ஃபிஃப்டீன் எடுத்திருக்கேன். அதே மாதிரி இது விட்த் வந்து டென் இன்ச் எடுக்க போகிறேன். டென் ஒரு டென் அண்ட் ஹாஃப் இன்ச் எடுத்துருவோம். ஏன்னா ரெண்டு சைடும் ஒரு கொஞ்சம் காக்கா இன்ச் ஸ்டிச்சிங்க்கு போகும். So ten and half inch. இது வந்து ஒரு பேக் மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே நம்ம வந்து அதை ஃபில் பண்ண போகிறோம். காட்டனோ துணியோ ஃபில் பண்ண போகிறோம். ஸோ இது இந்த மாதிரி மார்க் பண்ணி ஃபஸ்ட் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சிம்பிளாக இந்த மாதிரி தான் இதை கட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த சைடு ரெண்டு சைடு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே காட்டனை நிறைக்கலாம். ரெண்டு சைடையுமே அதே மாதிரி இந்த சைடும் இது அப்படி ரெண்டு சைடும் ஸ்டிச் பண்ணியாச்சு. இதை என்ன இப்படி போட்டாச்சு. இதுக்குள்ளே நம்ம காட்டன் ஃபில் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி உள்ள காட்டன் ஃபில் பண்ணியாச்சு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபில் பண்ணியாச்சு. நம்ம இந்த சைடை வந்து நீங்கள் கைட்டு கூட தேவைப்பட்டால் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் வந்து இது இதை காட்டன் ஃபுல்லாக உள்ளே தள்ளிட்டு இது இந்த மாதிரி ஃபோல்ட் செஞ்சு இந்த மிஷினில் ஸ்டிச் பண்ண போகிறேன். கொஞ்சம் கவனமாக இதோட உள்ளே விட்டு உள்ளே தள்ளிட்டு அதுக்கு அப்புறம் வேணால் சரி பண்ணிக்கிடலாம். இது மாதிரி இங்கே பாருங்க, இந்த மாதிரி இதை ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸோ நம்ம பில்லோ தைச்சாச்சு. இதுக்கு மேலே இப்போது கவர் தைக்கணும். அப்பப்போ நம்ம வேறு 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 துணிக்குள்ளே கவரை தைச்சி தைச்சி போட்டுக்கலாம். இது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாவும் இருக்குது. ரெண்டாவது வீட்டில் தைச்சது ரொம்ப தேவையான அளவுக்கு நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம இதோடைய கவர் ஸ்டிச் பண்ணலாம். கவருக்கு இந்த காட்டன் கிளாத்தை வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி போட்டிருக்கேன். இது வந்து நல்ல பகுதி உள்பக்கம் வந்திருக்கு இந்த மாதிரி. ஸோ இந்த கவரை வந்து இந்த மேலே உள்ள போர்ஷன் நம்ம இது கயிறு மாதிரி ஒன்றும் கெட்ட போகிறது கிடையாது. இதுக்கு வந்து இந்த மாதிரி வச்சு இந்த போர்ஷன் இந்த மாதிரி இப்படி ஓவர்லேப் ஆகும், இந்த மாதிரி மேலே வரும். ஸோ அதுக்கு கரெக்டாக அந்த கிளாத்தை இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து ஹைட்டு ஃபிஃப்டீன் இன்ச் எடுத்தோம். அதே மாதிரி இதை மடக்கி நம்மளுக்கு ஹைட்டு ஃபிஃப்டீன் ஏற்கனவே இங்கே வந்து இது இந்த மாதிரி கரை துணினோடனே ஸோ இது வந்து பிரிந்து வராது, அதனால இங்கே மடக்கி தைக்க போகிறது கிடையாது. அதே மாதிரி இங்கேயும் இந்த மாதிரி கரை இருக்குதுன்னொடனே மடக்கி தைக்கலை. இல்லை உங்கள் கிளாத்தில் இந்த மாதிரி இல்லைன்னா இதை ஃபஸ்ட்டு நீங்கள் மடக்கி தைச்சிக்கிடுங்க. அதே மாதிரி இந்த ஃப இந்த சைடையும் மடக்கி தைச்சிக்கிடணும். இது வந்து ரொம்ப சிம்பிளாக ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஒரு கரெக்டாக இதுக்கு மேலே வந்துடாமல் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஃபிஃப்டீன் இன்ச் இருக்கான்ட்டு கரெக்டாக ஃபிஃப்டீன் இருக்குது. இங்கேருந்து நம்மளுக்கு டென் தேவை. எடுக்க முடியாதா? இதிலேருந்து நம்ம அப்படி பாருங்கள், கரெக்டாக ஃபிஃப்டீன் இருக்குது. ஃபிஃப்டீன் அண்ட் ஹாஃப் கரெக்டாக ஃபிஃப்டீன் வச்சுக்கலாம். அதே மாதிரி இங்கேருந்து டென் எடுக்கணும். கொஞ்சம் கூட எடுக்கலாம். ஒரு டென் அண்ட் ஹாஃப் எடுத்துட்டோம்னா ரெண்டு சைடு ஸ்டிச் பண்ணதுக்கு நம்மளுக்கு துணி தேவைப்படும். அதே மாதிரி தான் மார்க் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், டென் அண்ட் ஹாஃபில் இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இதை கட் பண்ண போகிறேன். பாருங்கள், இவ்வளோ தான் நம்மளுக்கு கிளாத் தேவைப்படுது. இதை கரெக்டாக இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டு ரெண்டு சைடும் ரெண்டு சைடும் தைக்கணும். இதில் ரெண்டு மூணு தையல் போடுங்க, நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
துணி இந்த மாதிரி மாற்றி வச்சுருக்கணும். அப்படின்னா தான் இதை நம்ம சரி பண்ண புஷ்ஷில் பாருங்க. அதே மாதிரி இந்த சைடும் இந்த சைடும் இதை கரெக்டாக அப்படி வச்சுட்டு பாருங்கள், இதை எப்படி ஸ்டிச் பண்ணிக்கணும். இதை வந்து நீங்கள் சைடில் ஓவர்லாக்னாலும் அடிச்சுக்கலாம், இல்லைனா ரெண்டு மூணு ஸ்டிச் போடுங்க. அப்படின்னா இதை எக்ஸ்ட்ரா அந்த இதை கட் பண்ணிவிட்டு இதை நம்ம சரி பண்ணணும். இந்த கார்னரை கரெக்டாக அப்படி எடுத்து விடலாம். இதே மாதிரி இந்த சைடு கார்னரையும் இங்கே பாருங்கள், நம்ம ஸ்டிச் பண்ண பிறகு இது இப்படி வருது, இப்படி வரும் பார்க்க. இந்த சைடு இப்படி இருக்குது பாருங்கள், பார்க்க பர்ஃபெக்டாக நீட்டாக நல்லா இருக்குது. இதுக்குள்ளே இப்போ நம்ம அந்த பாருங்கள், இதுக்குள்ளே நம்ம தச்சு வச்சுருக்க இந்த பில்லோவை உள்ளே போடலாம். இங்கே பாருங்கள், இந்த பில்லோ இந்த மாதிரி உள்ளே போட்டாச்சு. இது பார்க்கறதுக்கு பாருங்கள் பர்ஃபெக்டாக வந்துருக்கு. இது இந்த சைடு, இந்த சைடு வந்து இப்படி இருக்கும். பாருங்க, இது நல்லா இது உள்ளே போய் இப்படி இதை வந்து இப்படி வந்திருக்கு, நீட்டாக இருக்குது பார்க்க. இது வந்து என்வெலப் மாடல் மாதிரி இருக்குது இந்த பில்லோ கவரு. ஸோ இது வந்து ஒரு டைப்புக்குள்ள கவர். இனி வந்து இன்னொரு டைப் கயிறு இந்த சைடு இப்படி வச்சு பைய மாதிரி தச்சு இங்கே ரெண்டு கயிறு வச்சு கெட்டுற மாதிரி அந்த மாதிரி ஒரு பில்லோ கவரை பார்க்கலாம், ஸ்டிச் பண்ணது பார்க்கலாம். இது வந்து அந்த கயிறு மாதிரி வச்சு தைக்கிற மாடலு. ஸோ இங்கே இந்த மாதிரி கிளாத்தை டபுளாக ஃபோல்ட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த அதே மெஷர்மெண்ட் தான் எடுக்க போகிறோம். இங்கேருந்து பத்து இன்ச்சு ஒரு டென் அண்ட் ஹாஃப் எடுப்போம். ஆக்சுவலாக ரெண்டு பக்கமும் ஸ்டிச்சுக்கு கொஞ்சம் தேவைப்படும், அதனால டென் அண்ட் ஹாஃப் இன்ச் எடுத்திருக்கோம். அதே மாதிரி இங்கேருந்து நம்மளுக்கு ஃபிஃப்டீன் தேவைப்படுது. நம்ம சிக்ஸ்டீன் எடுக்கலாம். ஏன் சொன்னால் மடக்கி தைக்கணும், மேலே இந்த கரை போர்ஷன் கட் ஆயிரும், அதனால மேலே மடக்கி தைக்கிறது தைக்கிறதுக்காக சிக்ஸ்டீன் இன்ச் எடுக்கலாம். அந்த ஒரு இன்ச் வந்து மடக்குக்கு போவோம், அப்படின்னா நம்மளுக்கு ஃபிஃப்டீன் வந்துடும். இந்த மாதிரி இதோடைய இது இப்படி மார்க் பண்ணிவிட்டு இதை இந்த பீஸ் அப்படியே கட் பண்ணிடலாம். கட் பண்ணியாச்சு. அதே மாதிரி இங்கேயும் கரெக்டாக இவ்வளோ கட் பண்ணிவிட்டு இதே சைஸில் இதை வந்து நம்ம இப்படி இப்படி கயிறு கெட்டதுக்கு கயிறை ஸ்டிச் பண்ணலாம். இப்படி இங்கே ரெண்டு இங்கே ரெண்டு வரும். இதை நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு மேலே உள்ள இந்த ரெண்டு போர்ஷனையும் மடக்கி தைச்சிக்கிடலாம். இந்த அளவுக்கு இப்படி. அதே மாதிரி இந்த சைடையுமே ரெண்டு சைடும் மடக்கி தைச்ச பிறகு இதை கரெக்டாக இப்படி வச்சு அதுக்கு பிறகு இந்த சைடும் அந்த சைடும் அடிச்சிடணும்.
இது வந்து நீங்கள் உங்கள் தலகணைக்கு தகுந்தால மெஷர்மெண்ட் எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த சைடும் இந்த சைடு ரெண்டு சைடு வேணால் நீங்கள் ஓவர்லாக் அடிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ரெண்டு மூணு ஸ்டிச்சஸ் போட்டுருங்க. இது ஒரு பை மாதிரி இங்கே பாருங்கள், இப்படி தைச்சாச்சு. இனிமேல் இதில் தைக்கிறதுக்கு இங்கே வச்சு கெட்டதுக்கு கயிறு தைக்கணும். இந்த கயிறுக்காக இந்த மாதிரி நாலு பீஸ் கட் பண்ணியிருக்கேன். இந்த நாலு பீஸை மடக்கி தைக்கணும். இப்படி இதை ஒரு மடக்கி இப்படி மடக்கி இப்படி ஒரு சின்ன நல்லா அப்படி சென்டரில் வர்ற மாதிரி இந்த நாலு கயிறையும் இந்த மாதிரி வச்சு தைச்சி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நாலு இந்த மாதிரி கயிறு கட்டி ஸ்டிச் பண்ணியாச்சு. இதை கரெக்டாக அந்த சென்டரில் இப்படி மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கேயும் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இதை இப்படி உள் பக்கமாக இப்படி வச்சு தைச்சிடணும். துணியை கரெக்டாக அப்படி எடுத்துகிட்டு நம்ம மார்க் பண்ண இடத்துல இதை வந்து அப்படி கொஞ்சம் மடக்கிக்கிட்டிங்கன்னா இது கொஞ்சம் நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். நல்லா இப்படி ரெண்டு மூணு தையலை போட்டுருங்க. அதே மாதிரி இந்த இடத்துலையுமே கொஞ்சம் இந்த மாதிரி கிளாத்தை மடக்கிட்டு இது இப்படி மடக்கிட்டிங்கன்னா வந்து இது நல்லா பாருங்கள், இந்த இப்படி ஃபினிஷிங்காக இருக்கும். அதனால் இப்படி மடக்கிட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்டிச் பண்ணியாச்சு. இதே மாதிரி இதே மாதிரி இந்த சைடும் இந்த ரெண்டு கயிறு அதுக்கு அடுத்த சைடும் கரெக்டாக அந்த மார்க் பண்ண இடத்துல பாருங்க, நான் இதை மாதிரி கரெக்டாக வச்சுக்கிடுங்க. இல்லாட்ட இந்த மாதிரி வச்சு நாங்கள் இந்த பக்கம் மார்க் பண்ணியிருக்கோம். இப்படி மடக்கிட்டு இங்கே பாருங்கள், நம்ம இந்த பை மாதிரி இந்த மாதிரி தச்சு நாலு கயிறு வச்சாச்சு. இந்த கயிறுக்குள்ளே லென்த் வந்து உங்களுக்கு தேவையான அளவு வச்சுக்கிட்டு மீதியை வேணால் நீங்கள் கட் பண்ணிக்கிடலாம். இந்த மாதிரி தான் நம்ம சரி பண்ணுவோம். இப்படி ஒரு ரெண்டு மெத்தடில் இந்த மாதிரி பில்லோ கவர் சைட் கார்னரை சரியாக எடுத்து விட்ருங்க. இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும். இதில் இனிமேல் நம்ம இந்த பில்லோ உள்ளே போட்டு காணிக்க. என்ன பாருங்க, இந்த மாதிரி உள்ளே இந்த மாதிரி பில்லோ உள்ளே வச்சாச்சு. இனிமேல் இந்த கயிறை கெட்டதுக்கு இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால கட் பண்ணிடலாம். இப்படி இந்த சைடு ஒரு நாட் போட்டுடலாம். பாருங்கள், இந்த சைடு பார்க்க எப்படி பர்ஃபெக்டாக இருக்குது. இது ஒரு மாடல் தைச்சிருக்கோம். இன்னொன்று வந்து அந்த என்வெலப் மாடலில் தைச்சிரோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு தலகணை தச்சு அதுக்கு உரையும் போட்டிருக்கோம். ஸோ ரெண்டு டைப்புக்குள்ள உரையை ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து இந்த மாதிரி என்வெலப் மாடல் உரை இப்படி இருக்குது. இன்னொன்று வந்து இந்த மாதிரி பை மாதிரி ரோப் வச்சு கெட்டுற மாதிரி ஒரு மாடலுக்குள்ளே இந்த மாதிரி ரெண்டு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸோ இது ரொம்ப சிம்பிள். வீட்டில் கொஞ்சம் கிளாத் இருந்தாலும் நல்ல ஒரு காட்டன் கிளாத்தில் நம்ம இந்த மாதிரி கவர் ஸ்டிச் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி Sew with Sweety சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் எந்த ஒரு வீடியோ அப்லோட் பண்ணாலும் அதோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அண்டு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Thank you, take care, bye.